வணக்கம் மக்களே. மெகா ட்விஸ்ட், ஓபிஎஸ்ஏ தவெகவில் இணைகிறாராம். அடுத்தடுத்து ஷாக் கொடுத்த ஆதரவாளர்கள், கிளப்பும் பரபரப்பான தகவல்கள். இந்த தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியுடனான மோதலுக்கு பிறகு தனது ஆதரவாளர்களை தக்க வைக்க போராடி வந்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு தற்போது அடுத்தடுத்து பலத்த அடிகள் விழுந்து வருகின்றன. ஓபிஎஸ் அணியின் முக்கிய முகமாக இருந்த ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் நேற்று விஜய் முன்னிலையில் தன்னை தவெகவில் இணைத்து கொண்டது அந்த அணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் அணியில் இருந்து தவெக பக்கம் திரும்பியவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஜேசிடி பிரபாகரன் ஓபிஎஸ்ஸின் வலதுகரமாக இருந்தவர். இனி ஓபிஎஸ்ஸால் எந்த பயனும் இல்லை என முடிவெடுத்து தவெகவில் ஐக்கியமாகி விட்டார். செங்கோட்டையன் மற்றும் சத்யபாமா தவெகவில் இணைந்து அதிர்ச்சியை கொடுத்தனர். இதையடுத்து மனோஜ் பாண்டியன் அவர்களும் சமீபத்தில்தான் திமுகவில் இணைந்து ஓபிஎஸ் தரப்பை கவலையில் ஆழ்த்தியுள்ளார். தற்போது ஓபிஎஸ் அணியின் துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் வைத்திலிங்கமும் தவெகவில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் கசிகின்றன. அதிமுக தன்னை சேர்த்து கொள்ள தயாராக இல்லை என்றும் திமுக கதவுகளும் சாத்தப்பட்டு விட்டன என்ற நிலையில் ஓபிஎஸ்க்கு இப்போது இருக்கும் ஒரே ரூட் தவெக தான் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தனி கட்சி ஆரம்பிக்கும் முயற்சியை கைவிட்டுவிட்டு நடிகர் விஜயுடன் கைகோர்த்து தனது அரசியல் எதிர்காலத்தை தக்க வைத்து ஓபிஎஸ் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பொங்கலுக்கு பிறகு இது குறித்த ஒரு பெரிய அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்ததைத் தொடர்ந்து பல்வேறு முக்கிய தலைவர்கள் அக்கட்சியில் இணைந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில் நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் ஏற்கனவே நடிகர் விஜயின் கரத்தை பலப்படுத்திய நிலையில் தற்போது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளராக அறியப்பட்ட முன்னாள் எம்எல்ஏ ஜேசிடி பிரபாகர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்துள்ளார். ஓ பன்னீர்செல்வத்தின் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தில் இருந்து விலகி ஜேசிடி பிரபாகர் தவெக தலைவர் நடிகர் விஜய் முன்னிலையில் தன்னை அக்கட்சியில் இணைத்து கொண்டார். செங்கோட்டையன் இணைந்த போதே இன்னும் பல முக்கிய முகங்கள் வருவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்ட இந்த நிலையில் ஜேசிடி பிரபாகரனின் இந்த வருகை தவெக தொண்டர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2026 தேர்தலுக்கான கட்சியின் பலத்தையும் கூட்டியுள்ளதாக கருதப்படுகிறது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை டெய்லி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.